ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, மிக கொஞ்ச நேரத்திலேயே உன் வாழ்விற்கான நன்மைகள் எல்லாம் உனக்கு ஆச்சரியத்தோடு கிடைக்கப் போகின்றது. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்விற்கு எது சிறந்ததோ அதை தான் நிச்சயம் உனக்கு நான் கொடுத்து மகிழ்வேன். நான் கொடுத்த வாக்குப்படியே நீ கேட்டதையெல்லாம் வரிசையாக பெற்று மகிழக்கூடிய நாட்கள் வந்திருக்கின்றது. என் மீது நீ வைத்திருக்கக்கூடிய அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையை, யாராலும் சிறிதும் அசைத்து பார்க்க முடியாத அந்த நம்பிக்கையை எப்பொழுதும் நீ கடைபிடித்து கொண்டு வருகின்றாய். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கையை நீ கைவிட்டது இல்லை. இப்படி அசைக்க முடியாத நம்பிக்கையை என் மீது நீ செலுத்தும் பொழுது உனக்கு வேண்டியதையெல்லாம் நான் தராமல் சென்று விடுவேனா? நீ என்னிடம் கேட்ட எதிர்பார்த்ததை எல்லாமே கொடுத்து மகிழத்தானே வந்திருக்கின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். எதையெல்லாம் பார்த்து நீ மனம் மகிழப் போகின்றாய் என்று நினைத்தால் எனக்கே மிகுந்த சந்தோஷத்தை அது கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. மிக பெரிய வாய்ப்பை நான் உனக்கு கொடுத்து மகிழப் போகின்றேன். அதன் மூலமாக நீ யோசித்து பார்க்க முடியாத அளவிற்கு வெற்றியை நீ பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கை தரத்தை நீ உயர்த்தி கொள்ள இருக்கின்றாய். இருளின் பிடியில் இருந்த வானம் சூரியனை கண்டவுடன் எப்படி பிரகாசமான மாறுகின்றதோ அப்படி கவலைகளால் நிறைந்திருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கை, உன் வாழ்க்கையில் இந்த சாய்நாதனுடைய வருகை மிகவும் மிகப்பெரிய வெளிச்சத்தை பிரகாசத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்கும். உனக்கு யாரும் உதவி செய்யவில்லையே, நீ கேட்ட உதவிகள் பிறர் மூலம் கிடைக்கவில்லையே, நீ எதிர்பார்த்த எதுவும் நடக்கவில்லையே என்று ஒரு பொழுதும் கவலை கொள்ளாதே. கடைசி நொடியில் கூட அதிசயத்தை நிகழ்த்தி உனக்கானதை தக்க சமயத்தில் நீ கரத்தில் பெற்று மகிழும்படி நான் வழிவகைகளை செய்வேன். ஏதாவது ஒரு துன்பம் நீ நினைத்த விஷயத்தில் இருந்தால் அந்த துன்பத்தை நீக்கி அதை இன்பமாக மாற்றி கொடுக்க சிறிது கால தாமதம் ஏற்படுகின்றது. ஆனால் உன் கரம் வந்து கிடைக்கும் பொழுது அதில் நீ படக்கூடிய மகிழ்ச்சி என்பது அளவில்லாததாகவும் எல்லையில்லாததாகவும் இருக்க வேண்டும் அல்லவா என் குழந்தையே? என் செல்வமாகிய நீ எதற்கெல்லாம் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு முழுவதுமாக தெரிந்திருக்கின்றது. ஒரு சில விஷயங்கள் இன்பத்தை கொடுக்கக்கூடியதாகவும் ஒரு சில விஷயங்களில் தீமைகள் நிறைந்திருப்பதாகவும் இருக்கின்றது. அந்த தீமைகளை எல்லாம் ஒழித்து கட்டி அந்த இடத்தில் நன்மைகளை மாறாக வைத்து உன் கரங்களில் கொடுத்து மகிழத்தான் எனக்கும் ஆசை. அதற்கான வேலைகளை தான் செய்து கொண்டிருக்கின்றேன். நகர்ந்து கொண்டிருக்கும் மேகங்கள் வானத்தின் நிறைந்து இருப்பது போல உன்னுடைய வாழ்க்கையில் சில நிகழ்வுகளும் நகர்ந்து கொண்டே இருக்கின்றது. இன்பமும் துன்பமும் மறைகின்றது, தெரிகின்றது. இது எல்லாமே வாழ்க்கையின் அங்கங்கள். அதை நினைத்து பெரிதாக கவலைப்படாமல் நீ இருப்பாயேயானால் உன்னுடைய மனம் உடல் இரண்டும் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும்.
என்னால் முழுமையாக ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய கஷ்டமெல்லாம் தீர்ந்து போய் உன் மனக்கவலைகள் எல்லாம் விலகி நீ உன்னுடைய குடும்பத்தோடு நீ எதிர்பார்த்த அந்த சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்கு எல்லா விஷயங்களும் இனி ஒவ்வொன்றாக நடந்து கொண்டே இருக்கும். உன் வாழ்க்கையில் உனக்கு கசப்பான அனுபவங்களை கொடுத்த எல்லா விஷயங்களும் எதிர்காலத்தில் இனிப்பானதாக மாற்றக்கூடிய அளவிற்கு நான் அற்புதங்களையெல்லாம் நிகழ்த்தி கொடுப்பேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய விருப்பங்களும் பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களும் உன் வாழ்க்கையில் உன் சாய்நாதன் நான் அதிரடியாக நடத்தி கொடுக்கக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. நீ எதிர்பார்த்த காத்திருந்த விஷயங்கள், நீ போராடி கொண்டிருந்த விஷயங்கள் இனி ஒரு கணம் கூட உன்னை காத்திருக்க வைக்கப் போவது இல்லை. நீ விரும்பியது எல்லாம் எந்த அளவிற்கு உன்னை காக்கி காத்திருக்க வைத்தது, எந்த அளவிற்கு உனக்கு கஷ்டத்தை கொடுத்தது என்று எனக்கு தெரியும். இனியும் அந்த கஷ்டங்களை வேதனைகளை நீ சந்திக்காத அளவிற்கு உன்னுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் உன் மனம் குளிரும்படியே நிறைவேறப் போகின்றது. என்னுடைய வார்த்தைகளை நம்பு. நான் எப்பொழுதும் என்னுடைய பக்தர்களை காக்க வைக்கின்றேன் என்றால் அதில் பல காரணங்கள் இருக்கும். அந்த காரணத்தை புரிந்தாலும் அறிந்தாலும் புரியாவிட்டாலும் அறியாவிட்டாலும் நம்பிக்கை என்ற ஒன்றை ஆழமாக வைத்து காத்திருப்போர்களுக்கு அதிசயமான அற்புதமான வாழ்க்கையையும் நான் மிக விரைவிலேயே கொடுத்தும் அருளுவேன். என் அன்பு குழந்தையே, அந்த வகையில் உனக்கு எந்த ஒரு கால தாமதமும் இல்லாமல் நீ என்னிடம் கேட்ட அத்தனை காரியங்களையும் உன் நன்மைக்காக நான் நிகழ்த்தி கொடுப்பேன். உன்னுடைய உடல் எவ்வளவு வேதனைகளை அனுபவிக்கின்றது, உன்னுடைய மனம் அதைவிட எவ்வளவு வேதனைகளை அனுபவிக்கின்றது. இத்தனை வலிகளுக்கும் அருமருந்தாக என்னுடைய நாமம் உன்னுடைய வாழ்க்கையில் நாவில் இருக்கட்டும். ஓம் சாயி, ஸ்ரீ சாயி, ஜெயசாயி என்று என்னுடைய நாமத்தை நீ எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருப்பாயேயானால் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் விலகி சென்று கொண்டே இருக்கும். என்னுடைய நாமத்தை உச்சரிக்கக்கூடிய நொடி அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கைக்கு இன்பத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய நேரங்களாக மாறும். என் அன்பு குழந்தையே, நீ சரியான பாதையில் வேகமாக சென்று கொண்டிருக்கின்றாய். இதே சரியான பாதையில் சற்று நிதானமாக சென்றால் உன் வாழ்விற்கான இலக்கை நீ எட்டி பிடித்து விடுவாய். அவசரம் என்பது அவதியை ஏற்படுத்தக்கூடியது, நிதானம் என்பது வெற்றியை பெற்றுத்தரக்கூடியது. நிதானத்தை இழக்காமல் உன்னுடைய வாழ்க்கை பயணம் இருந்தால் என்னுடைய ஆசிர்வாதம் முழுவதும் கிடைக்கப்பெற்று உன் குழப்பங்களுக்கு எல்லாம் தீர்வும் கிடைத்துவிடும். நீ வேண்டாம் என்று விலகி செல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உன் அருகில் வருவதும், நீ எது வேண்டும் என்று நாடி செல்கின்றாயோ அது ஏனோ உன்னை விட்டு விலகுவதும் உன்னுடைய வாழ்க்கையில் வாடிக்கையாகி போய்விட்டது அல்லவா? ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது என்று சொல்வேன் என் குழந்தையே. விலகி செல்வது உடன் வருவதும், வேண்டும் என்று நினைப்பது விலகி செல்வதும் சாதாரண நிகழ்வுகளாக மாறிப்போயிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, இப்படிப்பட்ட நிலைமையில் உனக்கு தேவையானது இன்னும் கிடைக்கவில்லையே என்று காத்திருக்கின்றாய். உனக்கு தேவையான விஷயங்களை நான் எப்பொழுதும் கொடுப்பேன். தேவையில்லாத விஷயங்களை விலக்கியும் வைப்பேன். உன்னுடைய மன அழுத்தத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நான் விலக்கி வைத்து கொண்டு இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையும் நீ அதிக அளவில் சந்திக்க கூடாது என்பதற்காக சில விஷயங்கள் உன்னை விட்டு விலகி நிற்கின்றது. உன் வாழ்க்கையில் எது நடந்த பொழுதிலும் என்னுடைய ஆசிர்வாதத்தால் நன்மைக்கு தான் நடக்கின்றது என்பதை மட்டும் புரிந்து கொண்டு சற்று அமைதி காத்து இருப்பாயேயானால் நல்ல நல்ல நிகழ்வுகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கும். எது எல்லாம் உன் வாழ்விற்கு மிகவும் முக்கியம் வாய்ந்ததோ அதையெல்லாம் நான் கொடுப்பேன். உன்னுடைய வாழ்விற்கு எது துன்பத்தை கொடுக்குமோ அதையெல்லாம் விலக்கி வைப்பேன். நேர்மறையான எண்ணங்களோடு எந்த ஒரு பயமும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கை பயணம் சென்று கொண்டிருக்குமேயானால் அது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். உயர்வான எண்ணங்களும் நேர்மறையான எண்ணங்களும் தெளிவான எண்ணங்களும் எப்பொழுதும் உனக்கு ஒரு சிறந்த இலக்கை நீ எட்டி பிடிக்க உதவிகரமாக இருக்கும். சிறப்பான வாழ்க்கையை எல்லா விதமான வெற்றிகளையும் பெற்று முன்னேற்றத்தோடு இனி வரும் நாட்களில் நீ வாழப்போகின்றாய். நீ நினைத்த இடத்திற்கு சிறப்பாகவே செல்வாய். உனக்கு தேவையானது எல்லாம் நிச்சயம் கிடைக்கும். உன் விருப்பம் ஒன்று விடாமல் நிறைவேறும். உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் கைகூடும். என் செல்வமே, நல்லது நடக்கும்.